அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று ஒரு தகவல் தொடர் 1094. நபித்தோழர்களில் ஒருவர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு நாள் சந்தித்து, அல்லாஹ்வின் தூதுவரே, நான் ஹிஜ்ரத்துக்கு போகணும், ஹிஜ்ரத்னா என்ன, அதை பற்றி எனக்கு கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்களேன் அப்படின்னு ஒரு நபித்தோழர் நபியிடத்தில் போய் கேட்டார். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தோழரே, ஹிஜ்ரத்னா லேசுன்னு நினைக்காத, அது ரொம்ப கஷ்டமானது. உன்னுடைய பொருள் நீ சேகரித்து வைத்திருக்கிற உன்னுடைய சொத்து சுகம், உன்னுடைய வாழ்வாதாரம், உன்னுடைய மனை வீடு எல்லாத்தையும் விட்டுட்டு நீ வேற ஒரு நாட்டுக்கு போகணும். அப்படி நீ போயிட்டன்னா இங்கே இருக்கிற உன்னுடைய பொருள் உனக்கு கிடைக்குங்கிறதுல எந்த உத்தரவாதமும் கிடையாது. அப்படி போக உன்னால் முடியுமா? போகிறதுக்கு உன்கிட்ட என்ன இருக்குது கேட்டாங்க. அவர் என்னட்ட ஒரு குதிரை இருக்குன்னார். அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்காக வேண்டி நான் இதையெல்லாம் விட்டுட்டு நீங்கள் எங்கே போக சொல்கிறீங்களோ நான் போகிறேன், என்கிட்ட ஒரு குதிரை இருக்குது அப்படிங்கும்போது, இந்த குதிரைக்கு நீ முறையாக ஜக்காத்து கொடுத்துருக்கியா அப்படின்னு கேட்டாங்க. அவர், ஆமாம், நான் ஜக்காத்து கொடுத்துருக்குறேன், இந்த குதிரைகளுக்கு உரிய ஜக்காத்தை நான் கொடுத்துருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்பந்தான் நீ எங்கே வேணாலும் போகலாமே, தூய்மையான முறையில் நீ வைத்திருக்கிற பொருள் மிக தூய்மையானது, நீ எங்கே போனாலும் அது கெட்டு போகாது, உனக்கு அழிவை பெற்றுத்தராது. நீ எங்கே போய் இருந்தாலும் உன்னுடைய பொருட்கள் ஹல்லால் நிறைந்ததாக இருந்தால் எப்படி வேணாலும் உன் கைக்கு அது வந்து சேரும் அப்படிங்கிறத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக புகாரியில் 6165வது ஹதீஸில் பார்க்க முடியுது. நபிகள் நாயகம் அவங்க நபித்துவம் பெற்று ஏறத்தாழ 5 ஆண்டுகள் கழிஞ்சிருந்தது. அப்போ மூமின்களுக்கு அங்கு வசிக்கக்கூடிய மக்காவாசிகளால் ஏகப்பட்ட தொல்லைகள் கொடுக்கப்பட்டது. ஒவ்வொரு நாளும் மாலை நேரத்தில் சஹாபாக்கள் கைகளை காமிப்பார்கள், உடல்களை காமிப்பார்கள். அங்கங்கே விரல்கள் நொடிக்கப்பட்டிருக்கும், சாட்டைகளால் அடிக்கப்பட்டிருப்பார்கள், எலும்புகள் நொடிக்கப்பட்டிருக்கும், மண்டைகள் உடைக்கப்பட்டு இரத்தங்கள் வந்திருக்கும். இதெல்லாமே அழைப்பு பணிக்காக வேண்டி சஹாபாக்கள் போய் அங்கே அடிபட்டு வந்த காயங்கள் இது. நபி அவங்க தன்னுடைய உமிழ்நீரின் மூலமாக அவர்களுக்கு அல்லாட்ட ஷிஃபாவை கேட்பார்கள். உமிழ்நீரை அதில் தொட்டு தடவி அவர்களுக்காக வேண்டி துவா செய்வார்கள். மிகப்பெரிய வலிகளையும் வேதனைகளையும் சஹாபாக்கள் ஆரம்பத்தினுடைய 5 ஆண்டுகள் மக்காவில் கழித்தார்கள்.
இப்போ இந்த நிலையில் அவர்கள் இஸ்லாத்தை விடல, இன்னல்களை மனமுவந்து ஏற்றுக்கொள்கிறார்கள். இதனால் இன்னல்களுக்கு ஆளான முஸ்லீம்கள் மக்காவை விட்டுட்டு அபிசினியாவிற்கு செல்வதற்கு அல்லாஹ் அனுமதி கொடுத்தான். அந்த அடிப்படையில் நபியவர்களும் சஹாபாக்களில் சிலர்களை முதல் முதலாக மக்காவில் இருந்து பக்கத்து நாடான அபிசினியாவிற்கு அங்கே போய் நீங்கள் கொஞ்சம் பாதுகாப்பாக தஞ்சமடைந்து வாழ்ந்துக்கோங்க அப்படின்னு அனுப்பி வைக்கிறாங்க. அதில் 12 ஆண்கள் 4 பெண்கள் சென்றார்கள். இதுதான் முதல் ஹிஜ்ரத். ஹிஜ்ரத் என்ற இந்த அரபி சொல்லுக்கு இடம் மாறுதல், புலம்பெயர்தல், விட்டு விடுதல், வெறுத்து விடுதல் என்று அர்த்தம். ஹிஜ்ரா அல்லது ஹிஜ்ரத் என்பது அல்லாஹுவின் மார்க்கத்தை பூரணமாக பின்பற்ற நெருக்கடி தர்ற ஒரு இடத்துல இருந்து வேற ஒரு இடத்துக்கு இடம் மாறி போகிறதுக்கு தான் ஹிஜ்ரத் அப்படின்னு இந்த வார்த்தை பயன்படும். இதே வார்த்தையை தீமையான காரியத்தை விட்டுட்டு நன்மை செய்கிறதுக்கும் இந்த வார்த்தையை சொல்லுவாங்க. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 13 ஆண்டு காலம் பல இன்னல்களுக்கு இடையே மக்காவில் தான் ஏகத்துவ கொள்கை தான் செய்து வந்தார்கள். தன்னுடைய தோழர்களை முதலில் நீங்கள் பாதுகாப்பாக போயிருங்க அப்படின்னு அனுப்பி வைத்தார்கள். ஆனால் அவங்க போகலை. எவ்வளோ பெரிய தலைவர்! இன்றைக்கு தலைவர் தொண்டர்களை அடிபட வச்சுட்டு தலைவர் பாதுகாப்பாக இருப்பார். ஆனால் அன்றைக்கு ரசூல், நீங்கள் முதல்ல சேஃப்டியாக ஒவ்வொரு இடங்களுக்கு போய்க்கோங்க, அங்கே போய் இருந்து அல்லாஹ்வை வணங்குங்கள் பாதுகாப்பான பகுதிகளில், நான் கடைசியில் அல்லாஹ்வுடைய அனுமதி வந்ததுக்கு பிறகு நான் வந்துக்கிட்டேன் என்று தான் தப்பி போகாமல் தான் அங்கு இருந்து கொண்டு தன்னை நபி என்று ஏற்றுக்கொண்டிருக்கிற மக்கள் படுற வேதனைக்கு முடிவு கட்டுவதற்கு முயற்சி, அதுதான் ஹிஜ்ரா. இறைவன் கட்டளையை ஏற்று நபிகளார் யாருக்கும் தெரியாமல் இரவோடு இரவாக 13 ஆண்டுகளுக்கு பிறகு ஹசரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு மக்காவை விட்டு மதீனாவுக்கு போனார்கள். இது இஸ்லாத்தில் இரண்டாவது புலம்பெயர்தல், ஹிஜ்ரா. இதுதான் ஹிஜ்ரத்தினுடைய சுருக்கமாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய செய்திகள். இங்கே இந்த நபித்தோழர் ஹிஜ்ரானா என்ன அப்படின்னு கேள்வி கேட்டதுனால நமக்கும் அந்த ஹிஜ்ராவை பற்றி சில விஷயங்கள் தெரிந்து கொள்வதற்கு ஒரு நினைவூட்டல் தான் இது. ஹிஜ்ரா என்பது ஒரு சாதாரண வார்த்தைகள் அல்ல, அது வலி நிறைந்த ஒரு பயணம்.
ஆனால் துணிச்சல் மிக்க பயணம், என் படைத்த ரப்புவை வணங்குவதற்காக வேண்டி இந்த மண்ணிலிருந்து வெளி கிளம்பி போன ஒரு மிகப்பெரிய ஒரு பயணம். அங்கே போய் நிம்மதியாய் அல்லாஹ்வை வணங்குவதற்கு அவர்கள் தயாரானார்கள். என் அன்பான சகோதரர்களே, இன்றைக்கு வீடுகளில் தொழலாம், மஸ்ஜிதுகளில் தொழலாம், பொது இடங்களில் தொழலாம், எங்கு வேண்டுமானாலும் தொழலாம். பள்ளிகள் அழகாக அமைக்கப்பட்டிருக்கிறது. பள்ளிகளில் போய் உட்காரும்போது மிக சொகுசான வசதிகள் செய்து தரப்பட்டிருக்கு. எல்லா பள்ளிகளும் திறந்திருக்கு. நமக்கு பின்னாடி ஆயுதங்கள் இல்லை, ஆபத்துகள் இல்லை, இடையூறுகள் இல்லை, இடைஞ்சல்கள் இல்லை. ஆனால் பள்ளிகள் காலியாகவே இருக்குது. ஆயிரக்கணக்கான மக்கள் வாழ்கிற இடங்களில் தொழக்கூடிய எண்ணிக்கையை பார்த்தா குறைவு. மூமின்கள் பேரோடு வாழ்கிறோம், ஆனால் மூமின்களாக நம்ம நிறைய இன்னும் இல்லை. ஷரியத்தின் சட்டங்களை படிக்கிறோம், பேசுகிறோம், ஆனால் நடைமுறைக்கு கொண்டு வருவது இன்னும் இல்லை. சஹாபாக்கள் உயிரை விட்டார்கள், உடைமைகளை விட்டார்கள், பொருட்களை இழந்தார்கள். எதை இழந்தார்கள்? என் ரப்புவின் திருப்திக்காக வேண்டி எல்லாவற்றையும் இழந்து போன பயணம்தான் ஹிஜ்ரா பயணம் என்பதை அறிந்து புரிந்து கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் நாளை வேறு ஒரு தகவல்களோடு உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.